கடவுள் நம்பிக்கையும் ஜோதிட நம்பிக்கையும் கொண்ட ஆன்மீக அன்பர்களுக்கு KamadhenuAstroServices சார்பாக வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த 2026ஆம் ஆண்டிலாவது நம்மளுக்கு ஏதாவது நிம்மதி கிடைக்குமா, லாபம் கிடைக்குமா, இல்லை போன ஆண்டு மாதிரி கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குமா அப்படின்னு வந்து பொதுமக்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னா இந்த ஆண்டில் மார்ச் மாதத்தில் சனீஸ்வர பகவான் பெயர்ச்சியும், மே மாதத்தில் குரு பகவான் பெயர்ச்சியும், அக்டோபர் மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் நிகழப்போகின்றன. நான் கேதுவை பற்றி அவ்வளோவா கண்டுக்கவே மாட்டேங்க. ஏன்னா ஆன்மீகம், ஞானம், மோட்சம் அப்படின்னு கலிகாலத்துக்கு தேவையில்லாத விஷயங்களை காரகத்துவங்களாக கொண்டவர் கேது. சனீஸ்வர பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அந்த மார்ச் 6ஆம் தேதி அதே நாள்லேயே கேது சிம்ம ராசிக்குள்ளேயே தனது சொந்த நட்சத்திரமான மகம் நட்சத்திரத்தில் புகுந்து கொள்வார். அஸ்வினி நட்சத்திரத்தினருக்கு குழந்தைகள் சம்பந்தமான தேவையில்லாத கவலைகளையும் சிந்தனைகளையும் கொடுப்பார். ரோகிணி நட்சத்திரத்தினருக்கு தாயார் பற்றிய கவலைகளை கொடுப்பார். பூசம் நட்சத்திரக்காரங்க ஏதாவது ஒன்று தேவையில்லாமல் பேசி அவங்கள சிக்கல்ல மாட்டிக்குவாங்க இந்த கேதுவால. மகம் நட்சத்திரத்தினருக்கு 2026 ஜூன் மாதம் முடியவே டென்ஷனோ டென்ஷன் தாங்க. ஜூலைக்கு மேலே கேதுவால கொஞ்சம் மைண்ட் கன்ஃபியூஸ் ஆகுமே தவிர்த்து மற்றபடி நன்மைகள் நடக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தினர் தேவையில்லாத செலவு பண்ணி நஷ்டப்படுவாங்க. நஷ்ட கணக்குகள் அதிகமாகிட்டே போகுங்க. வெளிநாடு போகலான்னு நினச்சி பணம் கட்டினீங்கன்னா அப்படியே நஷ்டமாயிடுங்க. யாரையுமே நம்பாதீங்க இந்த விஷயத்தில். விசாகம் நட்சத்திரத்தினருக்கு கொஞ்சம் கொஞ்சம் நஷ்டமானாலும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களில் கூட லாபம் கம்மியாக தான் கிடைக்கும். கை கட்டினதை வாய் கட்டாதுங்க. ஆனால் ராகு பகவான் உங்களை நிச்சயமாக காப்பாற்றுவாருங்க. விசாகத்தை ராகு பகவான் 2026 ஆண்டு முழுவதுமே காப்பாற்றுவார், கவலைப்படாதீங்க. அனுசம் நட்சத்திரத்துக்கு சொந்த தொழில் வியாபாரம் மந்தமாக தான் நடக்குங்க. கம்முன்னு ஏதாச்சும் மாச சம்பளத்துக்கு வேலைக்கு போகலாமான்னு நீங்கள் யோசிப்பீங்க. அதுவும் ஜூன் மாதத்துக்கு மேலே கொஞ்சம் சிக்கல் தாங்க உங்களுக்கு. அனுசத்துக்கு ஜூன் மாதத்துக்கு மேலே சிக்கல் தான். மூலம் நட்சத்திரத்தினர் தந்தையை பற்றி கவலைப்பட வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டாகும்.
திருவோணத்துக்கும் அதே மாதிரி தாங்க. 2026ஆம் ஆண்டு நீங்கள் வந்து மறக்கவே மாட்டீங்க. செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் சிக்கல் கம்மியானாலும் 2026 உங்களை கஷ்டப்படுத்தக்கூடிய ஆண்டு. அந்த அளவுக்கு மோசமான ஆண்டுங்க. உத்திரட்டாதி கடன் வாங்கிட்டு கஷ்ட முடியாமல் கஷ்டப்படுவீங்க. கடன் ஈஸியாக வாங்கிடுவீங்க, கட்ட முடியாதுங்க. 2026ல் பார்த்தீங்கன்னா எந்த கண்ட்ரோலுமே இல்லாமல் வளைந்து நெளிந்து இஷ்டப்படி சுற்றி கொண்டிருக்கும் ராகு பகவான் தான் கதாநாயகன். திருவாதிரை, பூசம், சுவாதி, அனுசம், சதயம், உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப், அதாவது ஜூன் மாதம் முடிய ராகு பகவான் கண்டிப்பாக காப்பாற்றுவாருங்க. குரு பகவானும் நன்மைகளை கொஞ்சம் செய்வார். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு நம்ம வந்து நவம்பர் மாதத்துல தெளிவாக ஒரு வீடியோ போட்டோங்க. 2026 முழுசுமே ராகு பகவானால் தொல்லையே கிடையாதுங்க. அதே சமயம் நல்ல பலன்களை தங்கு தடையின்றி செய்வார். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல குரு பகவானும் சனீஸ்வர பகவானும் கொஞ்சம் உங்களை கீழே தள்ளி விட்டுட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. இவன் என்ன பண்ணுறா, எப்படி வந்து சமாளிப்பான், எப்படி வந்து மேலே வந்து முன்னேற்றம் அடைவான் அப்படின்ட்டு. ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 2026 ஜூலை மாதத்துக்கு மேலே சனீஸ்வர பகவானும் குரு பகவானுமே உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க, நன்மைகளை செய்வார்கள். ஒரு 180 நாட்கள்ங்க. July, August, September, October, November, December, Saneeswara பகவான், குரு பகவான், ராகு பகவான் 3 பேருமே கூடவே கேதுவையும் சேர்த்துக்குங்க. 4 பேருமே புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தினரை கோபுரத்தின் மேல் நிற்க வைப்பார்கள். போதும் போதும்னு நீங்க சொல்லக்கூடிய அளவு கடந்த நன்மைகளை கண்டிப்பாக மேற்கண்ட 4 பேரும் 3 நட்சத்திரத்திற்கும் செய்வார்கள். அதனால புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி 3க்கு மட்டும்தாங்க 2026ல் நல்ல பலன்களை மட்டுமே சொல்ல முடியும். மற்றவங்களுக்கெல்லாம் சுமார் தாங்க. முக்கியமாக ரோகிணி, ஆயில்யம், ஹஸ்தம், கேட்டை, திருவோணம், சதய நட்சத்திரங்கள்லாம் மிகுந்த பாதிப்பையும் பின்னடைவையும் சந்திக்கும் ஆண்டாக 2026 அமையப் போகின்றது. இது நிச்சயங்க. இது எல்லாருமே வந்து சந்தோஷப்படணும்னு நல்ல விஷயங்களே சொன்னோம்னா அது பொய்யாயிடுங்க. ஆன்மீக அன்பர்கள் கவனமாக, உஷாராக, ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஆண்டு. அதனால தான் நான் வந்து இப்போ உண்மையை சொல்லிட்டேங்க. இதை வந்து ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்களுடைய மனப்பக்குவம். அதே சமயம் குரு பகவான் தான் வந்து இப்போ உச்சமாவார, நன்மைகளை செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சில ராசிக்காரங்க எதிர்பார்ப்பீங்க. ஏன்னா சில யூடியூப் சேனல்கள் அந்த மாதிரி சொல்லி உங்களை வந்து கொஞ்சம் உசுப்பி விட்டுருப்பாங்க.
குரு பகவான் உச்சமடைவது சந்திரனின் ஆட்சி வீடான கடகத்தில்ங்க. சந்திரனே ஒரு 5 நாள் நல்லா இருப்பார், 5 நாள் வந்து தேஞ்சு போய் அமாவாசையாகி ஒன்றுமே இல்லாமல் இருப்பாருங்க. அதனால குரு பகவான் கொடுக்கக்கூடிய நன்மைகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கும், 10 நாளைக்கு நல்லா இருக்கும், 10 நாளைக்கு அதே உங்களை கமுத்து விட்ருங்க. அதனால இந்த குரு பகவான் உச்சம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த 2026ஆம் ஆண்டு கொஞ்சம் உங்களுக்கு பலன்களை கொஞ்சம் நன்மைகளை கம்மியாக தான் செய்யும். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக வீடியோ போடுவோங்க. அதை கொஞ்சம் நாளில் ஒவ்வொன்றா உங்களுக்கு போட்டுருவோம். அதில் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி எந்தெந்த கோயிலுக்கு போன சிக்கல்களை தீர்க்கலாம், கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்கலாம் அப்படின்னு நாங்கள் அதில் அந்த வீடியோவில் தெளிவாக போடுவோம். ஏன்னா விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு நம்ம தமிழில் வந்து ஒரு நல்ல பழமொழி உண்டு. மதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம சந்திர பகவான் தான். சந்திர பகவானின் ஆட்சி வீடான கடகத்தில் உச்சமடையும் குரு பகவான் நல்லதை செய்ய வேண்டும் என்றால், விதியை மதியால் வெல்ல வேண்டும் என்றால், நாங்கள் தனித்தனியாக அந்த ஒவ்வொரு ராசிக்கும் வீடியோ போடுவோம் இல்லைங்களா, அதை பார்த்துக்கங்க. எந்தெந்த கோயிலுக்கு எந்தெந்த நாட்களில் போனால் எந்தெந்த நட்சத்திரத்தினருக்கு எந்தெந்த ராசியினருக்கு நன்மை கிடைக்கும், கஷ்டங்களை கொஞ்சம் வந்து அப்படியே தள்ளி போடலாம், கவலைகளை கம்மி பண்ணலாம், சிக்கல்களை தீர்க்கலாம் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைண்டு கொஞ்சம் தெளிவாயிடுங்க. அது முடிஞ்ச ஒவ்வொரு வீடியோவாக பார்த்துக்கங்க. நன்றி.